வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவில் ஒரு முனைப்படுதல் தியானம் வேலை கவனத்தை ஒரு முனைப்படுத்தல் என்ற பதிவு ஸ்ரீ அன்னை அவங்களே சொன்னாங்க. அதை பற்றிய பதிவை தான் நாம் இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். வாழ்க்கையில் நீ எதை சாதிக்க விரும்பினாலும் ஒன்று முற்றிலும் இன்றியமையாதது, எல்லாவற்றிற்கும் அடிப்படையாக உள்ளது. அதுதான் கவனத்தை ஒரு முனைப்படுத்தி திறன். உன்னால் கவனத்தினுடையவும் உணர்வினுடையவும் கதிர்களை எல்லாம் ஒரு புள்ளியில் ஒன்று திரட்டி பிடிவாதமான சங்கற்பத்துடன் தொடர்ந்து ஒரு முனைப்பட்டு கொண்டிருந்தால் அதை எதனாலும் எதிர்த்து நிற்க முடியாது. மிக தூலமான அபிவிருத்தி முதல் மிக உயர்ந்த ஆன்மீக அபிவிருத்தி வரை எதுவாக இருந்தாலும் சரி, ஆனால் இந்த நியத்தை இடைவிடாமல் அசையாத உறுதி வாய்ந்த முறையில் பின்பற்ற வேண்டும். எப்போதுமே ஒரே விஷயத்தில் நீ ஒருமுனைப்பட்டிருக்க வேண்டும் என்று நான் சொல்லவில்லை என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. ஒரு முனைப்பட்டிருக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்றேன். கல்வி, விளையாட்டுகள் எல்லாம் உடல் மன அபிவிருத்திகளுக்கும் இது முற்றிலும் இன்றியமையாதது. ஒரு மனிதனுடைய மதிப்பு அவனுடைய கவனத்தினுடைய மதிப்பின் அளவிற்கே இருக்கும். ஆன்மீக நோக்கில் ஒரு முனைப்பு சக்தி இன்னும் அதிக முக்கியமானது. ஊடுருவி செல்லும் ஒரு முனைப்பு சக்தியை எதிர்த்து நிற்கக்கூடிய ஆன்மீக தடை ஒன்றுமே இல்லை. உதாரணமாக சைத்திய புருஷனை கண்டுபிடித்தல், இதை கண்டுபிடித்தல், இறைவனுடன் ஐக்கியமாகுதல், உயர் பிரதேசத்திற்கு தன்னை திறத்தல், எல்லாவற்றையும் தீவிரமாக பிடிவாதமாக ஒரு முனைப்பு சக்தியினால் பெற முடியும். ஆனால் அதை செய்வது எப்படி என்று உனக்கு தெரிந்திருக்க வேண்டும். மனித காரியங்களில், அமானுஷ காரியங்களில் கூட ஒரு முனைப்பு சக்தியின் மூலம் அடைய முடியாதது என்று ஒன்றுமே இல்லை.
இந்த திறனின் மூலம் நீ மிக சிறந்த விளையாட்டு வீரனாகலாம், மிக சிறந்த மாணவனாகலாம், கலைத்துறையில், இலக்கியத்துறையில், அறிவியல் துறையில் மேதாவியாகலாம். இந்த திறனின் மூலம் நீ மிக பெரிய அருளாளர் ஆகலாம். மேலும் இந்த திறன் சிறிய அளவில் ஆரம்ப நிலையில் ஒவ்வொருவரிடமும் இருக்கிறது. இது எல்லோருக்கும் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் மனிதர்கள் அதை வளர்ப்பதில்லை. எதை பற்றி முழுவதுமாக ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்கன்னா, தியானத்தை பற்றி தான் சொல்கிறாங்க. தியானம் செய்வதன் மூலம் நாம் எந்த இலக்கையும் நம்மால் அடைய முடியும். சிறந்த மாணவனாக ஆக முடியும். கலைத்துறையில் சிறந்தவனாக ஆக முடியும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை தியானத்தின் மூலம் நம்மால் அடைய முடியும் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. எல்லா நிலையையும் ஒரு நிலைப்படுத்தி ஒரு புள்ளியாக நம்ம கொண்டு வரணும். நம்ம இரண்டு புருவங்களுக்கு நடுவில் இருக்கு இல்லைங்களா, மத்திய புள்ளின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த இடத்துல எல்லாத்தையும் ஒரு நிலைப்படுத்தி நம்ம தியானம் செய்ய வேண்டும் என்பது அற்புதமாக ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. அதை தான் ஒரு நிலைப்படுத்துதல். தியானம் பண்ணுற போது கூட சரி, நம்ம இறை வழிபாடு பண்ணும்போது கூட சரி, நம்ம பிரார்த்தனை செய்கிறோம், நம்ம இறைவனை கும்பிடுறோம், பிரார்த்திக்கிறோம். ஆனால் நம் எண்ணங்கள் பலவாறாக சிதைந்து இருக்கும். ஒரு நிலைப்படுத்தி நம்ம இறைவனிடம் செய்யும் பிரார்த்தனை கண்டிப்பாக நடக்கும் இல்லைங்களா. இதுதான் நம்ம மனம் பார்த்திங்கன்னா எங்கேயோ போயிடுங்க. நம்ம சுவாமியை நல்ல இறை வழிபாடு செய்யும் பொழுது நம் வாய் அசையும், இறைவனிடக்கு நேராக நம்ம கண் பார்க்கும், மனம் ஒரு நிலையில் இருக்காது. என்னென்னமோ எண்ணங்கள் நமக்கு குறுக்கிடும். இதை தான் ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. அதையெல்லாம் ஒன்று விலக்கிவிட்டு மனதை ஒரு நிலைப்படுத்தி மத்திய புள்ளியில் கொண்டு வர வேண்டும் என்று சொல்கிறாங்க. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்து ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.